Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. NIFTY யோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q three பீரியோடோட லெவல்ஸ் எவ்வளோ தூரம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த வீடியோ பார்க்குறோம். இதில் நம்மளோட கால்குலேஷன் நம்மளுடைய கால்குலேஷன் ரா கால்குலேஷன் ரா கால்குலேஷன்னாக்க NIFTY ஃபிஃப்டியோட ஐம்பது ஸ்டாக்கோட ரிசல்ட்டையும் நம்ம போட்டு அதுலேருந்து நம்ம ஃபார்முலா எடுத்து டெரைவ் பண்ணி கொண்டு வரக்கூடியது தான் நம்மளுடைய லெவல் நம்மளுடைய லெவல்ஸ். ஸோ இப்போ இதில் வந்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஓவராலாக NIFTY fifty இன்னும் டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. இன்னும் அப் ட்ரெண்டுக்கெலாம் போகவே இல்லை. அப் ட்ரெண்டுக்கெலாம் போச்சுன்னா எல்லாம் அதிரி புதிரியாக போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோமே. இப்போ நம்மளுடைய லெவல்ஸ் நம்ம வந்து எதிர்பார்க்கக்கூடிய லெவல்ஸ் அப்படின்னு சொன்னாக்க சப்போர்ட் லெவலுங்கிறது இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது. இதுக்கு இடையில எங்கே வேணாலும் சப்போர்ட் எடுக்கலாம், அது வேறு பிரச்சனை. ஆனால் இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது அப்படிங்கிற லெவலில் வச்சுக்கிறோம். இதில் மிட் பாயிண்ட்டுங்கிறது இருபத்தி ஏழாயிரத்தி இருபத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது. இதில் மிட் பாயிண்ட்டுங்கிறது இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இது வந்து இருபத்தி ஒம்பதாயிரத்தி மேக்ஸிமம்னாக்க இப்போதைக்கு எடுக்கலாம். இன்னும் ஒரு இதுன்னா இருபத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு. இந்த மூணு பாயிண்ட்டுக்குள் லெவல்ஸ்குள்ளே தான் அது சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அப்போ இவன் என்ன பண்ணுவான்னாக்க பெரும்பகுதி பார்த்தோம்னா இந்த மாதிரி டவுன் ட்ரெண்டில் இருக்கக்கூடியதில் இந்த மி இந்த மிட் பாயிண்ட்டுன்னு இருக்கக்கூடிய இந்த லெவலை கடக்கிறது கஷ்டமாக இருக்கும். கடந்துட்டாங்கன்னா இங்கே ஓடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு வச்சுக்கோமே. ஸோ இப்போ கடக்கிறது கஷ்டமாக இருக்கும். அப்போ அவன் வந்து சப்போர்ட்டு வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தொம்போதில் எடுத்தான்னா இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறு அப்படிங்கிற லெவலுக்கு முன்னாடி நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னாக்க இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி எட்டு, இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் கன்சிடர் பண்ணணும். ஆனால் அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன சப்போர்ட் மாதிரி வர்றதெல்லாம் இவன் வந்து ச இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறுன்னு போகிறதுக்கு முன்னாடி இருபத்தி ஒன்றாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறுலேயே கூட ரிட்டர்ன் எடுக்கலாம். அது மாதிரி இது இருக்கும். இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன சப்போர்ட் மாதிரி, அதை அந்த ஒரு சைட்வேஸ் மாதிரி வந்துட்டு அப்புறம் திருப்பி கரெக்ஷனோ ஏதோ வந்துட்டு கூட திருப்பி மேலே புஷ்அப் ஆகலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இதில் இருக்கக்கூடிய இந்த ப்ரைஸஸை வந்து நம்ம வந்து சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணிட்டோம். சார்ட்டில் நம்ம கொஞ்சம் கிளியராக பார்த்துக்கலாம். இப்போ இந்த பிரேக் பாயிண்ட்டை உடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி, அதை நம்ம வச்சுக்கிறோம். ஸோ இப்போ இங்கே வந்து பார்த்தோம்னாக்க இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்று இந்த மிட் பாயிண்ட்டை உடச்சிட்டான். ஸோ இப்போ இருபத்தி ரெண்டு சப்போர்ட் ஒன்றான இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒம்போதுலேருந்து இருபத்தி ஒன்றாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒன்றாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ரெண்டுங்கிற வேல்யூ ஜோனை நோக்கி ஓடியாந்துட்டு இருக்கிறான். ஸோ இப்போ இந்த இடத்துல அவன் சப்போர்ட் எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க என்னென்னலாம் வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு இந்த மிட் பாயிண்ட்டை உடைக்கணும். அதுக்கப்புறம் இருபத்தி ஒன்றாயிரத்தி சாரி இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி எட்டுங்கிற லெவலை உடைக்கணும். அப்படி உடைச்சது அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி முப்பத்தாறு அப்படிங்கிற பிரேக் பாயிண்ட் பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு வேல்யூ தான் இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு. நான் இதை இங்கே போடலை, இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறுங்கிறத போடலை, நான் நான் இப்போயே போட்டுறேன். இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு டு இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி முப்பத்தாறு அப்படிங்கிறத நான் போட்டேன். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு டு இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறு அந்த லெவலை உடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அப்படி உடைச்சாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கவனிக்க வேண்டியது வந்து பார்த்தோம்னா ஆர் ஒன்றுக்கும் பிரேக் பாயிண்ட்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடியது வந்து மிட் பாயிண்டான இருபத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தாறு. ஆர் ஒன் வரைக்கும் போகிறான்னா இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தாறுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். ஸோ இப்போ இவன் வந்து சப்போர்ட் வந்து இது இதுக்கு ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட், மிட் பாயிண்ட்டுக்கும் மிட் பாயிண்ட்டே கூட எடுக்கலாம். அது அந்த இடத்துல கூட அவன் திரும்பலாம். பட் நமக்கு இருக்கக்கூடிய வேல்யூ நம்ம இங்கே ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறோம். நம்ம வந்து என்ன பண்ணோம்னா இது ரெண்டுத்துக்குமான ஒரு வேல்யூவில் நம்ம வந்து ஒரு கோடு போட்டு வச்சுக்கலாம். அப்படின்னா அந்த இருபத்தி மூணாயிரத்தி சொச்சம், ஏன்னா இதுக்கு இதுக்கும் ஒரு ஆயிரம் பாயிண்ட் இருக்குது. அப்போ ஆமாம் ரெண்டாயிரம் பாயிண்ட் இருக்குது. அப்போ ஆயிரம் பாயிண்டில் இருபத்தி மூணாயிரத்தி முந்நூறு முந்நூற்றி முப்பது முந்நூற்றி நாற்பது அந்த ரேஞ்சில் நம்ம வந்து ஒரு கோடை போட்டு வச்சுக்கலாம். அந்த ரேஞ்சில் தான் இப்போ சுற்றிக்கிட்டு இருக்கிறான்னு வச்சுக்கோமே. இருபத்தி மூ மூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தொம்போது அந்த ரேஞ்சில் தான் இப்போ அவன் சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இதை உடச்சிட்டான்னா இங்கே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வந்தான்னாக்க திருப்பி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் மேலே ஏறும். அப்படி மேலே ஏறும்போது இந்த பிரேக் பாயிண்ட்டை பிரேக் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். அப்படி கட் அப்படி பிரேக் பாயிண்ட்டை பிரேக் பண்ணிட்டான்னாக்கா மிட் பாயிண்ட் வரைக்கும் ஓடி போயிடும். அதுக்கப்புறம் அதாவது ஆர் ஒன்னோட மிட் பாயிண்ட் வரைக்கும் ஓடும். அப்புறம் ஆர் ஒன்னுக்கு எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போ இதுதான் நம்மளுடைய லெவல். லெவல்ஸை நம்ம ரீகா ரீக இது வந்து ரீகேப் பண்ணோம்னாக்க சப்போர்ட் ரீஜன் வந்து நமக்கு இருக்கக்கூடிய சப்போர்ட் ரீஜன் இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒம்போது லேருந்து இருபத்தி ஒன்றாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ரெண்டு. அங்கேருந்து இவன் வந்து திருப்பி பிக்கப் ஆகி மேலே ஏற ஆரம்பிச்சான்னாக்க மிட் பாயிண்டான இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் பண்ணும். செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் பண்ணக்கூடியது இருபத்தாறாயிரத்தி நூற்றி எட்டு. அப்புறம் தேர்ட் ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் பண்ணக்கூடியது பிரேக் பாயிண்ட்டு இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறுலேருந்து இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி முப்பத்தாறு. இந்த இது இந்த லெவல் வரைக்கும் நமக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். சரி, இப்போ இதை இதை வச்சுட்டு அந்த NIFTY ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் அதுக்குள்ளெல்லாம் போகிறதுக்கு இல்லை. நம்ம ஈக்விட்டி ஸ்டாக்கில் நம்ம லாங் டேர்மில் வாங்குறவங்களுக்கு இது ஒரு கைடன்ஸாக இருக்கட்டுமேங்கிறதுக்காக தான் இதை போட்டிருக்கிறோம். இதை நம்பி இந்த எஃப்என்டோவில் போட்டுட்டு ஃபியூச்சர்ஸ் ஆப்ஷன்ஸில் போட்டுட்டு இது வந்து வந்திருக்கு வரலை அப்படின்னு எந்த இதுவும் ட்ரையும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். அது இண்டிவிஜுவல் தான், பட் இதை நம்பி அது பண்ணாதீங்க. இது ஒரு லெவல்ஸ், ஒரு டென்டேட்டிவ் லெவல்ஸ் எங்களுக்காக ஈக்விட்டிக்கு இந்த இடத்துல நமக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிது அப்படிங்கிறத ஒரு இதுக்காகத்தான், ஒரு பார்க்கறதுக்காகத்தான் நம்ம இதை போட்டுட்ருக்குறோம். எஃப் அண்ட் ஓ ட்ரேடிங் நம்ம என்றைக்கும் சஜஷன் பண்ணுறதில்ல, ஊக்குவிக்கிறதும் இல்லை, மோட்டிவேட் பண்ணுறது இல்லை. அது நம்ம வந்து அது நம்ம அதுலேருந்து தள்ளியே இருக்கக்கூடிய நபர்கள் தான். ஸோ அதனால் நாங்கள் இந்த மாதிரி ஒரு லாங் டேர்ம் இல்லாட்டி ஒரு குவார்ட்டர்லிக்கு உண்டான டேர்ம் டேர்மில் நம்ம வந்து ஒரு ரொட்டேட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது எந்த லெவலில் நமக்கு ஒரு பிரேக் அவுட் கிடைக்கும்னு ஒரு லைட்டனிங்காகத்தான், ஒரு என்லைட்மெண்ட்டுக்காகத்தான், ஒரு தெரிதல் புரிதல் தெரிதலுக்காகத்தான் இதை நம்ம பார்த்துருக்குறோம். அதனால் எஃப் அண்ட் ஓக்காக நாங்கள் இதை சஜஷன் பண்ணுறதே இல்லை அப்படிங்கிறத மனசில் புரிதலுக்கு வச்சுக்குவோம். இது ஒரு ஒரு தெரிதலுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஸோ இப்போ வந்து ப்ரைஸை ரீகால் பண்ணிக்கலாம். எஸ் ஒன் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒம்போதுலேருந்து இருபத்தி ஒன்றாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. மிட் பாயிண்ட் அது அங்கே சப்போர்ட் எடுத்து மேலே ஏறினாங்கன்னா மிட் பாயிண்ட் அதுலேருந்து போனோம்னாக்கா மிட் பாயிண்ட்டு வந்து பார்த்தோம்னா எதுக்கு பிரேக் பாயிண்ட்டுக்கும் எஸ் ஒன்னுக்கும் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டு இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணு. அதை உடச்சி போகும்போது நமக்கு இருபத்தாறாயிரத்தி நூற்றி எட்டு ஒரு ரெசிஸ்டன்ஸ், செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும். அப்புறம் break point itself third resistance act ஆகும் இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறுலேருந்து இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறு. அதுக்கப்புறம் அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட்டு மார்ச் மாதத்துக்கு கரெக்ஷன் வரும்போது மேலே என்ன வருதுங்கிறத அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். சப்போஸ் ஏன்னா இந்த எஸ் ஒன் வந்து நமக்கு two hundred moving average two ஹண்ட்ரடில் இருக்குது. இது ஸ்மூத்து ஸ்மூத்து மூவிங் ஆவரேஜ். அது கீழே வரும்போது வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க அது பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து பதினெட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு வரைக்கும் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால் நம்ம இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துரும்னு முழுசாக நம்புவோம், நம்பிக்கையாக நம்ம பார்ப்போம். அது வரைக்கும் நமக்கு கேப் இருக்குது. அதனால இறங்கிருச்சு ஏறிருச்சுங்கிற பயம்லாம் வேண்டியதில்லை. அது வாட்டு அதோட நார்மல் ஃபங்க்ஷனை வேலை செய்யும். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.